அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை போற்றி புகழ்ந்து ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ்வினுடைய அருளும் கிருபையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், ஏனைய இந்த சபையிலே பங்கெடுத்திருக்கிற என் மீதும் உங்கள் மீதும் என்னுடைய உங்களுடைய குடும்பத்தினர் அனைவர் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. நமது குடும்பத்தில் நண்பர்களில் வாழ்ந்து மண்ணறைகளில் இருப்பவர்கள் மீதும் அல்லாஹ்வின் கருணையும் மன்னிப்பும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அடுத்த இன்று முதல் 4 தினங்களுக்கு நம்முடைய உரை இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அடுத்தடுத்த நாட்கள் வேற மௌலவிகள் வருவார்கள். இந்த 4 நாட்கள் மனிதனின் மரணமும் திடுக்கிடும் மறுமையும் என்கிற ஒரு தலைப்பிலே தொடர்ச்சியாக இந்த 4 நாட்கள் ஒரு சில தகவல்களை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். வேறு ஒரு சில தலைப்புகள், முக்கியமான தலைப்புகள் யோசித்தாலும் இல்லை, ரமலானுடைய மாதம் மரணத்தையும் மறுமை வாழ்வையும் நினைவு கூறி நம் இபாதத்தை நம் ஈமானை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரு சில உபதேசங்கள் செய்யப்பட்டது. அந்த அடிப்படையில் மனிதனின் மரணம் ஒரு வாழ்க்கையில எப்படியான ஒரு அச்சத்தை ஏற்படுத்த வேண்டும், அந்த மரணத்தை நோக்கிதான் நானும் நீங்களும் பயணிக்கிறோம் என்கிற அந்த உள்ளச்சம் நம் வாழ்விலே ஏற்பட வேண்டும். தோழர்களே, பெரியோர்களே, மரணத்தை பற்றியான நிறைய நிறைய உபதேசங்கள் நாம் கேட்பதுண்டு. ஆனால் மரணம் மண்ணறை எல்லாம் பேசும்போது யாருக்கோ எங்கேயோ எப்போ நடக்கும் என்று நினைத்துக் கொண்டு சாதாரணமாக நாம் அமர்கிறோம், அல்ல நாடியவர்களை தவிர. ஆனால் கண்மணி நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உபதேசத்தில் குறிப்பாக மரணத்தை பற்றி எச்சரிக்கும் போதெல்லாம் உத்தம சத்திய சஹாபாக்கள், இறை நேசர்கள், அல்லாஹ்வுடைய பேர் உதவிகளை பெற்ற அந்த சஹாபாக்கள் கண்ணீர் வடித்து விடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு நேரம் தான் அந்த மரண நேரம். இன்னைக்கு நம் கையால் எத்தனையோ உயிர்களை அடக்கம் செய்கிறோம், நம் கையால் எத்தனையோ ஜனாசாக்களை கழுவி குளிப்பாட்டுகிறோம். தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, சிறிய வயது, பெரிய வயது என்று எத்தனையோ மரணங்களை பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையில் நான் நடமாடுகிறேன், ஆரோக்கியமாக இருக்கிறேன், இளமையோடு இருக்கிறேன், எனக்கெல்லாம் மரணமே வராது என்கிற ஒரு சில நினைப்பில் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் இருக்கலாம். ஆனால் தோழர்களே, பெரியோர்களே, நிச்சயமாக அந்த மரணம் ஒவ்வொரு மனிதனுக்கும், ஏன் ஒவ்வொரு உயிருக்கும் அல்லாஹ் வைத்திருக்கிறான். அதனாலே தான் அகிலத்தின் அருட்கொடை அண்ணல் பெருமானார் சொன்னார்கள், அக்ஸிரு திக்ர ஹாதிமில் லத்தாத், உலக ஆசைகளுக்கும் இன்பங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மரணத்தை நீங்கள் நிறைய நினைத்து பாருங்கள். நினைத்து பார்க்கிறோமா? யாரையோ அடக்கம் செய்யத்தான் கபருக்குள் போகிறோம். அது மண்ணறைக்கு போகணும்னா அங்கே எப்படி ஆயிப்போச்சுன்னா, போனை பாக்குறதும் நல விசாரிக்கிறதும் சாப்பிட்டீங்களான்னு கேட்கறதும் தான் இன்றைய நிலை. ஆனால் அந்த மண்ணறைக்குள் வரும்போது, ஆஹா, இதே மாதிரியான ஒரு இடத்தில் என்னையும் கொண்டு வந்து அடக்கம் செய்வார்களே, அப்படியான ஒரு நேரம் ஒரு நிமிடம் எனக்கும் வருமே என்கிற அந்த உள்ளச்சத்தோடு என்னுடைய வாழ்க்கையை நான் சீரமைத்தேனா? ஒரு சஹாபி பெருமானார்ட்ட கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு உபதேசம் செய்யணும்னு நிறைய உபதேசங்கள் செய்கிறார்கள். அதுல முக்கியமான உபதேசம் ஹயாத்துக கபுலல் மௌத், உனக்கு மரணம் வரும் தோழனே, அந்த மரணம் வருவதற்கு முன்னால் உன்னுடைய இந்த இம்மை வாழ்வை சீரமைத்துக் கொள். இந்த ரமலான் இன்ன பிற இபாதத்துக்குரிய நாட்கள் எல்லாம் நம்மை சீர்படுத்தணுமா இல்லையா? மரணம் வருவதற்கு முன்னால் நம்மை நெறிப்படுத்தணுமா இல்லையா? அல்லாஹ்வுடைய பொருத்தத்தோடு வாழ நாம் மாறணுமா இல்லையா என்பதை யோசித்து பாருங்கள் தோழர்களே. அப்படியான ஒரு நிமிடம் அந்த மரண நிமிடம், அந்த மரணத்தினுடைய நிலைகளை எல்லாம் அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லும் போது உண்மையிலே எத்தனை முறை பேசினாலும் கேட்டாலும் அது நம்முடைய உள்ளத்தை உருக்கத்தான் செய்கிறது. ஒரு சிலருடைய ஜனாசாவை அப்படியே நம்மோடு வாழ்ந்திருப்பார்கள், நெருங்கிய நண்பனாக நெருங்கிய உறவாக இருந்திருப்பார்கள். அப்படியே அவங்க வாழ்ந்த தவழ்ந்த ஓடிய நின்ற இடத்தில் அவர்கள் பொட்டலமாக கிடக்கிற ஜனாசா பெட்டிக்குள் இருக்கிற கஃன் துணிக்குள் இருக்கிற அந்த நேரத்தை நினைத்தால் நம்முடைய உள்ளம் உருகத்தான் செய்கிறது. நாம நடமாடின வீட்டிலேயே, நாம படுத்துறங்கிய நம்முடைய வீட்டிலேயே நம்மை பொட்டலமாக போட்டு வைப்பார்கள். ஒரு நாள் வரும் தோழர்களே, பெரியோர்களே, கடைசி கடைசியாக இவர் முகத்தை பார்க்கிறீர்களா அப்படிங்கிற ஒரு நாள் ஒரு நேரம் எனக்கும் வரும், உங்களுக்கும் வரும். அந்த மரணத்தை நினைத்தால் இந்த உலக ஆசை, பாவங்கள், இந்த உலகத்தினுடைய தேட்டங்கள் ஏதாவது நம் உள்ளத்திலே தோன்றுமா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அதனால தான் உமர் ரலியல்லாஹு அவர்கள் சக்கராத்துடைய அந்த வேதனையில இருக்கிறார்கள். அவருடைய மகன் ஓடி ஓடி வருகிறார், இப்னு உமர் ரலியல்லாஹு. உமர் ரலியல்லாஹு யார்? இந்த உலகத்தில் வாழும் போதே சொர்க்கத்தின் சொந்தம் என்று அறிவிக்கப்பட்டவர் தானே. அவருக்கு முத்தாலான மாலை அல்லாஹ் தந்திருக்கிறான் என்று அடையாளமிடப்பட்ட ஒரு தோழர் சக்கராத் மரண நேரம், தனக்கு மரணம் உறுதியாகிவிட்டது, இனி சில நிமிடங்கள் தான் வாழப்போகிறோம் என்பதை நினைத்த அவர் அப்படியே அந்த ரத்த வயிறு குத்துப்பட்டு தானே கிடக்கிறார், ரத்த வெள்ளத்தில் அப்படியே துடி துடிக்கிறார். அவருடைய மகன் வருகிறார், இப்னு உமர் ரலியல்லாஹு, வாப்பா நீங்க வெறும் தரையில கிடக்குறீங்க, இதனால பாருங்க வயிற்றுல ரத்தம் அதிகமா போகுது, கொஞ்சம் என்னுடைய தோளிலே சாய்ந்து கொள்ளுங்களேன் என்று கேட்கிறார். அப்போது உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், மகனே, இந்த உடம்பிலே உயிர் இருக்கிற வரை வாப்பா என்று நீ அரவணைக்கிறாய், இந்த உடம்பை விட்டு உயிர் வெளியேறிவிட்டால் மகனே நீ கூட என் முகத்திலே மண்ணை வீசிவிட்டு ஓடிவிடுவாய். இதுதான் மனிதனுடைய யதார்த்தமான வாழ்க்கை. அப்படியான அந்த மரணத்தை நினைக்க ஒரு நாள் இன்னைக்கு காலையில இருந்து இப்ப வரைக்கும் ஒரு தடவையா நினைச்சு பார்த்தோமா? எத்தனை பேருடைய வாழ்வை பார்க்கிறோம். ஒரு இளைஞர், ஒரு சாதாரணமான வயதுடையவர், கஸ்டமர் மக்களை அட்டன் பண்ணிட்டு இருக்கிறார் வியாபாரத்துல. அப்படியே மயங்கி அப்படியே வேர்த்து விழுகிறார். போய் தூக்குறதுக்குள்ள அவர் இறந்து விட்டார்.
அதனாலே தான் அண்ணலம் பெருமானார் சொன்னார்கள், குன் ஃபி துன்யா கஅன்னக கரீப், உலகத்திலே ஒரு வழிபோக்கனை போல நீங்கள் வாழுங்கள். காலை அடைந்தால் மாலை எதிர்பார்க்காதீர்கள், மாலை அடைந்தால் காலை எதிர்பார்த்து விடாதீர்கள். இன்னைக்கு நைட்டு மாலை அடைஞ்சிட்டோமா, அல்லாஹ் நமக்கு ஹயாத்தை நீட்டி வைக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். ஆனா காலை எதிர்பார்த்துறாத, இருப்ப நினைக்காத. சரி, காலை அல்லாஹ் கொடுத்துட்டானே, எந்திரிச்சு நல்லா ஒரு உயிரை ராகத்தை கொடுத்துட்டானா அன்னைக்கு ஈவினிங் நீ இருப்ப நினைக்காதங்கிறாங்க. ஆனா மனுஷன் நான் நான் என்று அலறுகிறான். ரமலான் மாதம் வந்து விட்டால் திபுதிபு என்று ஓடி வருகிறான். ரமலான் முடிந்து விட்டால் பல வேலையை பக்கம் போயிடுறான். இது ஈமானா? அல்லாஹ்வுடைய நேசத்துக்கான அடையாளமா? ஆனால் மரணத்தினுடைய நிலையை நீங்கள் நினைத்தால் அது ஆக கடுமை தோழர்களே. ஆக மரணத்தை எப்போது நாம் நினைத்து நினைத்து நம் ஈமானை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். நாம எப்போ எங்கே மரணிப்போம் என்று யாருக்கும் தெரியாது. ஒருத்தன் 100 வயசே வாழ போறான் என்றாலும் கூட அவனுடைய வயதை அல்லாஹ் முன்கூட்டி அறிவித்து விட்டால் நாம 70ல இருக்கிறோம், 60ல இருக்கிறோம், இன்னும் சில நாட்கள் ஆண்டுகள் என்று அதையே யோசித்துக் கொண்டிருப்பான். அதனாலே தான் அல்லாஹ்வுடைய வசனம் 74வது அத்தியாயத்துடைய 42வது வசனம், 14வது அத்தியாயத்துடைய 42வது வசனம், வலா தஹ்சபன்னல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலு ஸாலிமூன். பாவிகள் அநியாயக்காரர்களே, அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான், உங்களை மௌத்தாக்குவான், உங்களை பிடிப்பான் என்கிற பயம் இல்லாமல் வாழ்கிறீங்களா? உங்களை ஒரு நாள் நாம் பிடிப்போம். இன்னமா யுஅখিருஹும் லியௌமின், ஒரு நாளுக்காக உங்களை அல்லாஹ் விட்டு வேடிக்கை பார்க்கறான். தஷ்கஸு ஃபீஹில் அப்சார், அந்த நாள் எப்படி இருக்கும் தெரியுமா? பார்வைகள் எல்லாம் விலைகுத்தி இருக்கிற நேரம். உலகமே திரண்டு வந்தாலும், உறவுகள் அழுது வந்தாலும், சொந்த பந்தங்கள் தலைக்கு தலைமாட்டில் நின்றாலும் யாருக்கும் பயனளிக்காத ஒரு நாள் அந்த மரணத்தினுடைய நிமிடம் என்பதை அல்லாஹ் சொல்லுகிறான். உங்களுக்கும் உங்கள் நேரம் உண்டு, எனக்கும் என் நேரம் உண்டு. ஒவ்வொருவருக்கும் ஒரு தவணை அல்லாஹ் வைத்திருக்கிறான் தோழர்களே, தாய்மார்களே, யாரும் அதை மறுக்க முடியாது. நம்ம அதிகபட்சமா 100 வயசு வாழ்ந்துட போறோமா? அதிகபட்சமா இன்னைக்கெல்லாம் 60 தாண்டறதுக்குள்ள மனுஷன் தள்ளாடிடுறான். 40 தாண்டி விட்டால் நோய்க்கு ஆட்பட்டு விடுகிறான். இதுதானே பார்க்கிறோம். 70, 80, 100 வாழ்ந்து அல்லாஹ் கேட்கிறான், நீ 1000 வருஷமே வாழ்ந்துக்க, 1000 வருஷத்துக்கு பிறகு நீ என்கிட்ட தானே வரப்போகிறாய். 100 இல்ல, அல்ல 1000 சொல்றான். அப்ப இந்த உலகத்திலே நம்ம வாழ்ற வாழ்க்கையை பார்த்தால் என் வீட்டிலேயே நான் காலமெல்லாம் கிடப்பேன், காலமெல்லாம் என் வாகனம், என் வியாபாரம், என் தொழில் இப்படியே நடப்பேன் என்றால் ஒரு நாள் அந்த நேரம் வரும்போது அப்போதான் அவன் உணர்வான். அதனாலே தான் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் 7வது அத்தியாயம் 34வது வசனம், வலிகுல்லி உம்மத்தின் அஜலுன். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை நாம் வைத்திருக்கிறோம். எப்போது தெரியுமா? உங்கள் தாய் வயிற்றிலே நீங்கள் 120 நாளா இருக்கும் போதே அல்லாஹ் அந்த தவணை எழுதி விட்டான். எந்த நாள், எந்த நேரம், இரவா பகலா, அல்லது உங்களுக்கு இளமையா முதுமையிலா, அல்லது கஷ்டப்பட்டா நோயிலையா, அல்லது விபத்திலேயா, இலகுவாகவா, எப்படி என்று அல்லாஹ் உங்களுக்கான நேரத்தை தீர்மானித்து தான் நீங்கள் இந்த உலகத்திலே பிறக்கிறீர்கள். ஆனா இதெல்லாம் நினைக்காம மனுஷன் என்ன ஆட்டம் போடுறான், என்ன பெருமை அடிக்கிறான். தொழாமல் அல்லாஹ்வுடைய அச்சத்தை நாடி வராமல் பாவத்திலே கிடக்கிறான். அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான். அந்த தவணை ஃபைதா ஜாஅ அஜலுஹும், அந்த தவணை வந்துவிட்டால் லா யஸ்தகிருன ஸாஅத்தன் வலா யஸ்தக்திமூன், கொஞ்சம் முந்த பிந்த அல்லாஹ் செய்ய மாட்டான். 5 மணிக்கு மௌத்து வரணுமா? 4:59 அல்லாஹ் ஆக்க மாட்டான், 5:01 ஆக்க மாட்டான். குறிப்பிட்ட அந்த நேரம் வரும். இவரா மௌத்தாயிட்டார், இவ்வளவு ரிலாக்ஸா, இவ்வளவு ஆரோக்கியமா இருந்தா அவருக்கா மௌத்? யோசித்து பாருங்கள், கேள்விப்படுறோம் தானே. அப்ப ஒரு 5 நிமிடம் உங்களை ஜனாசா பெட்டிக்குள் உங்களை வைத்து கற்பனை செய்து பாருங்கள். உலகத்தின் இன்பத்தின் பக்கம் தேட சொல்லுமா? பணங்கள் இருக்கும், இறந்து இவன் ஜனாசாவா கிடப்பான். ஆனா அவன் பேர்ல அவ்வளவு இடங்கள் இருக்கும், பணங்கள் இருக்கும், அவன் பீராவை திறந்தா அவ்வளவு நகைகள், பணங்கள், துணிமணிகள்லாம் இருக்கும். ஏதாவது போத்துவாங்களா? இந்த உலகத்துல எவ்வளவு ட்ரெஸ்ஸை பார்த்து பார்த்து போடுறோம். என் உடம்புக்கு செட் ஆகுமா, செட் ஆகாதா, குளிருக்கு வெயிலுக்கும் ஏற்ற மாதிரி இப்படியெல்லாம் அணிகிறோமே. ஆனால் மரணித்து விட்டால் தோழர்களே, பெரியவர்களே, அந்த கஃன் ஆடையிலே அவர்கள் உள்ளடக்கி விடுவார்கள். அதுதான் நிலை. தலையில ஒரு முறுக்கு, காலில ஒரு முறுக்கு, எல்லா பக்கத்திலையும் கையில வைத்து கட்டி இறுக்கி விடுவார்கள். அதுதான் ஒரு மனிதனுடைய இறுதி நேரம். அந்த நேரத்தை நினைத்து நாம் என்றைக்காவது அல்லாஹ்வின் பக்கம் திரும்பினோமா? இதே கடந்த ரமலானிலே நம்மோடு இருந்தவர்கள், நமக்காக சேவை செய்த மக்கள் பலர்கள் இல்லாமல் போனார்களே. இப்படிப்பட்ட ரமலான், அப்படிப்பட்ட நோக்கத்தை நாம் அறிந்தால் நிச்சயமாக நம் ஈமானை உறுதிப்படுத்த முடியும். அந்த மரண நிமிடத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஒவ்வொருவருமே அந்த மரணத்தை சுவைக்கக்கூடியவர்கள் தான். அண்ணல் பெருமானார் மரணித்திருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு போன்ற மக்கள் எல்லாம் பெருமானார் மௌத்தாகுவார்களா? வாய்ப்பே இல்லை. யாராவது அப்படி சொன்னீங்கன்னா அவரை நான் வெட்டுவேங்கிறாரு உமர் ரலியல்லாஹு. ஆனால் அல்லாஹ் ஆயத்தை இறக்கினானே, உமர் ரலியல்லாஹு ஞாபகப்படுத்தினார். நிச்சயமாக 21வது அத்தியாயம் 34வது வசனம், வமா ஜஅல்னா லி பஷரின் மின் கப்லிகல் குல்த். நபியே, உங்களுக்கு முன்னால் யாராவது நிரந்தரமா வாழ்ந்திருக்கிறாங்களா? ஆதம் நபியில இருந்து இப்ப நீங்க மௌத்தா இருக்கீங்க, நபியே யாராவது நிரந்தரமா வாழ்ந்த வரலாறு இருக்கிறதா? அன்னைக்கு 1000 வருஷம் வாழ்ந்தாங்க, 950 வருஷம் வாழ்ந்தாங்க எல்லாம் கேள்விப்படுறோம். அவ்வளவு வருஷம் வாழ்ந்த பிறகு மௌத்துங்கிறதை அவர்கள் அடைந்தார்கள், மரணத்தை எட்டினார்கள். அப்ப இம்மித்த மகமுல் காலிதூன், நீங்கள் மரணித்தால் இவங்களும் நிரந்தரம் வாழ போறாங்களா? இவர்களும் மௌத்தை அடையத்தான் போகிறார்கள் என்பதை அல்லாஹ் இங்கே சொல்லி காட்டுகிறான். அப்படிப்பட்ட மரண தவணை எனக்கு உங்களுக்கும் வருமே. அந்த நிலை என்ன? மண்ணறைக்குள் நான் வைக்கப்படக்கூடிய அந்த நாளை நினைத்தால் பாவங்கள் தோன்றுமா? இறை அச்சம் இல்லாமல் நடப்போமா? ரமலானுக்கு மட்டும் இபாதத்திற்கு நடப்போமா? இல்லை. ஆஹா, அந்த உலகம் ஒன்றுமே இல்லையே தோழர்களே. அந்த மரணத்தை நினைத்தால் ஆஹா உள்ளமெல்லாம் நடுங்குகிறது. நிம்மதியாக ரிலாக்ஸா நம்ம ரூம்ல நம்ம ஏசி போட்ட அறையில கொஞ்சம் ஏசி போட்டிருந்தாலும் ஃபேன் இல்லையே மூச்சு அடைக்கிற மாதிரி இருக்கு. இப்படி எல்லாம் இந்த உலகத்துல என்னென்னலாம் பார்க்கிறோம். ஆனால் அந்த கபரு குழியிலே போய் நாம் கலக்க போகிறோம். ஒரு நாள் அல்ல, ஒரு ஆண்டு அல்ல, அல்லாஹ் நாடிய மறுமை நாள் வரை அங்கேயே கடக்க போகிறோமே, அதற்கான முதல் படிக்கட்டே அந்த மரணம். அருகிலே தாய் அழுவார்கள், தந்தை அழுவார்கள், பெத்த பிள்ளை அழுகும், மனைவி அழுவாள். யாரும் யாரும் பயனளிக்க மாட்டார். யாராவது நம்ம அவங்க லைஃப்ல ஒரு நாளை கொடுப்பாங்களா? கட்ட மனைவி கொடுப்பாளா? என் வயசுல ஒரு 5 வயசு அல்லாவே கணவனுக்கு எடுத்துக்க. பெத்த தாய் கொடுப்பாளா? பெத்த பிள்ளைகளை கொடுக்குங்களா? இல்லை. அழுவார்கள், கவலைப்படுவார்கள், அவ்வளவுதான். அதுவும் ஒரு வருஷம் நினைச்சு நினைச்சு பார்ப்பாங்க, 2 வருஷம் கழிச்சு யோசிப்பாங்க, அதுக்கப்புறம் அப்படி ஒருத்தன் வாழ்ந்தாங்கன்னு நினைப்பாங்க, அவ்வளவுதான். நாம் தான் தனிமையில மண்ணறையில கிடக்க வேண்டும் தோழர்களே, தாய்மார்களே. அப்படிப்பட்ட அந்த மரண நாளை, மரண நிமிடத்தை நினைத்து நீங்கள் உங்கள் ஈமானை அழகுபடுத்துங்க என்று அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்கிறார்கள். இந்த மௌத்தை விட்டு எங்க நம்ம தப்பித்து ஓட முடியுமா? மரணம் இருக்கிறது, எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்க முடியுமா? முடியவே முடியாது. இந்த ஆயத்தை படியுங்கள், உண்மையிலேயே உங்கள் உள்ளங்கள் உலுக்கும் தோழர்களே, பெரியோர்களே. 62வது அத்தியாயத்துடைய 8வது வசனம், குல் இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு. எந்த மௌத்தா? எனக்கெல்லாம் மௌத்து வருமா? என்னடா இது, நான் இவ்வளவு ஆக்டிவா இருக்கிறேன், எல்லாமே செக்அப் பண்ணி இருக்கிறேன், எல்லாமே நல்ல வாக்கிங் போயிருவேன், ஜிம்ல இருக்கிறேன், எதுவுமே வராது நினைக்கிறாயா? என்ன செய்தாலும் அந்த தவணைக்குள் நீ வந்து விட்டால் நீ விரண்டு ஓடினாலும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், நீங்கள் எதை விட்டு விரண்டு ஓடுகிறீர்களோ ஃபஇன்னஹு முலாகீக்கும், அந்த மரணம் நிச்சயமாக வரும். அது மட்டுமல்ல, இந்த ஆயத்தை கேளுங்கள், 4வது அத்தியாயத்துடைய 78வது வசனம், ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத் வலவ் குன்தும் ஃபீ புரூஜி முஷையதா. வலிமையான கோட்டைகளை போய் நீங்கள் ஒளிந்து கொண்டாலும் உங்களுக்கான மரண நேரம் குறிப்பிட்ட தவணையில் அல்லாஹ் உண்டாக்கி தருவான். அந்த மௌத்துக்கான முதல் அடையாளமே சக்கராத். சக்கராத் என்றால் தெரியுமா தோழர்களே? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சக்கராத் என்கிற நிலையிலே இருந்தார்கள். பெருமானாரை போல மனிதரில் புனிதரையும் சிறந்த அடியாரையும் நல்லொழுக்கமுள்ள மாமனிதர் நீங்கள் கையால் காண்பிக்க முடியுமா? அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதரே உயிருக்கு போராடுகிற சக்கராத்துடைய கடைசி ஆழத்தில் இருக்கிறார்கள். குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுவான், 50வது அத்தியாயம் 19வது வசனம், வஜாஅத் சக்கரத்துல் மௌத் பில் ஹக், சத்தியமாக அந்த சக்கராத் வரும். ஸாலிக மா குன்த மின்ஹு தஹீத், எதை விட்டு நீங்கள் நடுங்கி ஓடுகிறீர்களோ அந்த சக்கராத். அதாவது 50% உலகத்தில் இருப்பாரு, 50% மறுமையை நோக்கி நகர்ந்துருவார். மௌத் ஆயிர மாட்டாரு. ஆனால் என்ன ஆயிரும்? உயிர் தொண்டை குழி அடைய ஆரம்பித்துவிடும். பெருமானார் சொன்னார்கள், சக்கராத்தை ஒருவன் அடைந்து விட்டால் பார்வைகள் உருளும், கைகள் அப்படியே இழுத்துக் கொள்ளுமாம், கெண்டை கால்கள் பின்னிக் கொள்ளும், நெஞ்சு இருக்கு பாத்தீங்களா உலை கொதிப்பதை போல கொதிக்குமா சக்கராத்துடைய அந்த நேரம். இதெல்லாம் ஹதீஸ்ல எங்கேயோ யாருக்கும் நினைக்காதீங்க, மனிதனாக இருக்கிற நமக்கு ஏற்படக்கூடிய நிலை. அப்படியான அந்த நிலை வரும்போது நீங்க என்ன அமல் செய்கிறேன், திருந்துறேன், அல்லாட்ட வருந்துறேன்னு கேட்டாலும் அந்த அல்லாஹ் தரமாட்டான். ரமலானை தந்தேன், ஆரோக்கியத்தை தந்தேன், நல்ல ஓய்வை தந்தேன், நல்ல பொருளாதாரத்தை தந்தேன், நீ வருந்தினியா திருந்தினியா? இல்ல. உயிர் தொண்டைக்குழி அடையும் போது அல்லாஹ் தௌபாவுடைய வாசலை மூடி விடுவான். கால ரப்பி லௌலா அخرتني இலா அஜலின் கரீப். கொஞ்சம் டைம் தா, கொஞ்சம் இளமையை தா, கொஞ்சம் ஆரோக்கியத்தை கேட்பான். ஒரே ஒரு ரமலானை தாயே, ஒரே ஒரு ஜும்மாவை தாயே. இல்லை, அவனுக்கு வாய்ப்பே கிடையாது தோழர்களே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சக்கராத்துடைய நேரம் தலையில உஷ்ணம் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. அவங்களுடைய அருமை மகளார் பாத்திமா அழுகிறார்கள். மகளே பாத்திமா, உங்களை இருவர் கேளுங்கள், உங்களை ரெண்டு பேர் அனுபவிக்கிற சக்கராத்தை நான் ஒருவன் அனுபவிக்கிறேன். யார்? அல்லாஹ்வுடைய ரசூல். நீ என்னதான் மௌத்தை பத்தி கேட்டாலும் சக்கராத்தை பத்தி சொன்னாலும் உணராத ஜென்மங்களாக பலர்கள் வாழ்றோமே, அல்லாஹ் பாதுகாத்தவரை தவிர. யாருக்கும் எங்கேயோ நினைக்கிறோமே. தன்னுடைய அடிமையான தன்னுடைய பணியாளர் அனஸை பார்த்து சொன்னார்கள், அனசே, இந்த நாளுக்கு பிறகு எனக்கு எந்த வேதனையும் கிடையாது. ஆனால் இன்னலில் மௌத்தி சக்கராத், மௌத்துக்கு சக்கராத் என்கிற வேதனை கடுமை என்று அண்ணல பெருமானார் சொன்னார்களே, அந்த மரணத்தை நினைவு கூர்கிறோமா? ஒரு நாளைக்கு எத்தனை முறை மரண செய்திகளை கேட்கிறோம், திடீர் திடீர் மரணங்களை கேட்கிறோம். அந்த மரண வலயத்துக்குள் நான் இருப்பேன், அதற்கு முன்னால் அல்லாஹ்வுடைய நேசத்தோட வாழ்வேன் என்கிற உறுதிமொழி வரணும். இல்லை என்றால் சக்கராத்தில் ஆரம்பிக்கிற அதாப் மறுமை நாள் வரை நீடிக்கும். தோழர்களே, நாளைக்கு உயிர் கைப்பற்றப்பட்டு மண்ணறையுடைய வாழ்வை நாம் தெரிவோம். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் நீண்ட ஆயுளை தந்து நிறைய வாய்ப்புகளை தந்து அந்த சக்கராத்தை, அந்த மரண நிமிடத்தை எட்டும் போது அல்லாஹ்வுடைய பொருத்தத்தோடு நம்முடைய ரூஹை அல்லாஹ் எடுத்து நாளை சோனத்தில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே உலா வரக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.